நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து இன்னைக்கு வெளியே வர போகிறாங்க. என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற, இந்த மாதிரி விஷயத்த இவ்வளோ லேட்டாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு வெளியே வர போகிறாங்க. அவங்கள வெளியே எடுக்கிறதுக்கு முக்கியமான ஆதாரம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியோட வாய்த்தனம் தாங்க. அஞ்சலி வாயை வச்சுன்னு சும்மா இருந்தால் நம்ம இலக்கியா அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துக்க மாட்டாங்க. ஆனால் அஞ்சலியே தன் வாயே தனக்கே தெரியும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அப்படியே நோண்டி நோண்டி கொஸ்டின் கேட்குறாங்க. உன் வயிற்றுல குழந்தை இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவளும் இருக்கு இருக்குன்னு சொல்கிறா. திடீர்னு ஆமாம் உன் வயிற்றுல குழந்தை இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாய் தவறி உண்மை வெளியே வந்துடுது. உடனே பார்க்கணுமே அந்த ஜட்ஜுக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. ஐயோ நான் ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன், அதெல்லாம் பேசாத, எனக்கு இந்த டெஸ்ட்டு எடுத்தே ஆகணும், டெஸ்ட்டு எடுத்தால் மட்டும்தான் நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. உடனே சரி உடனே இந்த டெஸ்ட்டுக்கு நான் அப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே அவளுக்கு குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டெஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த டெஸ்ட்டில் மட்டும் அஞ்சலி தோத்துட்டாங்கன்னா அவள் வாழ்க்கையே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவளுக்கு ஜெயில் தண்டனை தான். ஜெயில் தண்டனோட மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தியை வெறுத்து ஒதுக்கிடுவார். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் ஆர்வத்தோட காத்துன்னு இருப்பீங்க. எப்படியானா அந்த விஷயம் நடந்துச்சுன்னா நான் சாமிக்கு மொட்டை அடிக்கிறேன்டா, நான் சாமிக்கு கூழு ஊத்துறேன்டா, நான் ஒரு பக்கம் 100 தேங்காய் உடைக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இலக்கியா மேலே இருக்கிற பாசத்தில் என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். பார்ப்போம் இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களே அதிரடியான விஷயத்த எல்லாத்தையும் கண்கூட பார்ப்பீங்க. சரி, இப்படி ஒரு பக்கம் நடந்து இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் கௌதம் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு வாதாடுறதுக்கு எவ்வளோ வக்கீல் தேடினாரு. ஆனால் எந்த ஒரு வக்கீலும் வரல. அதனால நம்ம இலக்கியாவே வக்கீலாக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவே அவங்க பக்கம் இருக்கிற எல்லா நியாயத்தையும் சொல்கிறாங்க. இதையும் கோர்ட்டு ஏற்றுக்குது. அது மட்டும் இல்லாமல் பைரவிக்கு ஒரு பக்கம் குழப்பமா இருக்குது. என்னடாவே எந்த இடத்துக்கு போனாலும் அவள் வாய் திறமையை வச்சு அவள் ஜெயிச்சிட்றா, இவளை என்னதான் பண்ணுறது, இவளை அடிக்கவும் முடியாதா, இவளை அழிக்கவும் முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் பைரவி ஒரு பக்கம் டென்ஷன் இருக்காங்க. ஏ அஞ்சலி, நீ என்னத்துக்கு இருக்க, அங்கே பாரு உன் அத்தையோட பொண்ணு எந்த அளவுக்கு திறமையாக பேசி நம்மளுக்கே ஆட்டம் காட்டுறான்னு சொல்லிட்டு, ஆனால் நீ ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை, நல்லா எவிடன்ஸை வச்சுன்னா அவளை கோட்டோட பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுன்னு இருக்காங்க. உண்மையாக சொல்லுவோம், வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா, அவங்க எந்த நம்பிக்கையில் உன் வயிற்றுல குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இலக்கியா சொல்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்குது. இலக்கியா இந்த மாதிரி பொண்ணே இல்லை, இலக்கியா அப்படி பண்ணுறவனும் இல்லை, அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். உன் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா உண்மையாக மட்டும் பேச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அவள் எதுவுமே பேசாமல் சைலண்டாகவே இருக்கா ஒரு பக்கம். இதுலேருந்தே மௌனமே உண்மையை ஒத்துறதுக்கு அறிகுறின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க. அதனால் இவ வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயத்த எப்படியோ ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு நின்று இருக்காங்க. ஒரு டெக்கட்டர்காரன் நல்லா வேகமாக போயின்னு இருக்கான். அவன் சவுண்டில் கூட கொஞ்சம் பேசுறது கேட்காது. ஒரு 10 செகண்ட் நிறுத்திக்கிட்டா பேசுவோம்.
சரி ஓகே கேஸ், அந்த டெக்கெட் அளவு கிராஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி நம்மளுக்கு என்ன கவலை, நம்ம வேலை நாம பார்க்கணும், அப்போ தான் நாம பழக முடியும். சரி ஓகே, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க, முக்கியமான விஷயம் தான் சொல்ல போகிறேன். அதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகக்கூடாது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி.